திருப்போரூர் அருகே படூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கா செல்வம் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே படூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் படூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் இன்று நடைபெற்றது. மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று அவற்றுக்கு தீர்வு காணும் வகையில் தமிழக அரசு மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்ட முகாமை அமைத்துள்ளது. இதில் வருவாய், ஊரக வளர்ச்சித்துறை, மகளிர் திட்டம், மின்சார வாரியம், காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் பனிரண்டு மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மையங்களிலும் துறை சார்ந்த அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். முகாமில் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கா செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்தனர். முகாமில் வழங்கப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காணப்பட்டது.